Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை வந்து வீட்டில் விரதம் இருந்தோம். அன்னைக்கு எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே இருக்க தலைமலைக்கும் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீட்டில் விரதம்லாம் இருக்குது. விரதத்தை முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கும் போக போகிறோம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சாச்சு. நைட்டு ஃபுல்லாகவே மழை பெஞ்சிருக்கும் போல். காலையில் எந்திரிக்கும் போதும் பார்த்தா தூறல் தூறிட்டே தான் இருந்துச்சு. மழை பெஞ்சாலும் நம்மளோட வேலையை பார்த்து தான் ஆகணும். காலையிலேயே கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. நான் கடைக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா மாமாவே தோட்டத்துலேருந்து வந்ததுக்கப்புறமா கடையை ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க. இன்றைக்கி மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால தோட்டத்தில் வேலை சீக்கிரமாக முடியல. அதனால் தோட்டத்துலேருந்து லேட்டாகி தான் வந்தாங்க. அதனால் நானே கடையை ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் ஒரு 6:30 மணி போலலாம் தோட்டத்துலேருந்து பாலும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே ஒவ்வொரு கஸ்டமராக வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் கடைக்கு காலையிலே திங்ஸ் வாங்க வரவங்களை விட பால் வாங்க வரவங்க தான் அதிக பேர் இருக்காங்க. அவங்க தான் திங்ஸும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்படியே ஒரு 7 மணி போல் காஃபியும் வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. நார்மல் டேஸ்லேயே மார்னிங் காஃபி குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மழை வேற பெய்யுது, சொல்லவே வேணாம். மழைக்கு பெஸ்ட் காம்பினேஷன்னா அது காஃபி தான். காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் தோட்டத்துலேருந்தும் ஆனந்த் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள கடையில் விட்டுட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்றைக்கி விசேஷமான நாளாக இருக்குது. குட்டி பையனுக்கு இன்றைக்கே சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்றதுக்காக அத்தை பொங்கல் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தலைமலை அடிவாரத்தில் ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. சரி, அங்கேயே போய் சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. புரட்டாசி மாதன்றதுனால கோவிலில் நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலான்ட்டு ஒரு 2 படி பக்கம் பொங்கல் வச்சுருந்தாங்க. நான் கிச்சனுக்கு போகும்போது பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. நான் போனதுக்கப்புறம் இப்படி முந்திரி திராட்சை மட்டும் நெய்யில் வறுத்து கொட்டினேன். ஆல்ரெடி பருப்பு வேக வச்சு வாழைக்காதெல்லாம் அரிஞ்சு வச்சுருந்தாங்க. நான் போனதும் கடகடன்ட்டு அப்படி ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சாச்சு. பருப்பு வேக வைக்கும்போது போர் தண்ணியை ஊற்றிட்டாங்க போல். பருப்பு நல்லா வேகாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அகைன் ஒரு 2 விசில் வச்சு தான் எடுத்திருந்தேன். எல்லா விரதத்துக்குமே பருப்பு கண்டிப்பாக எடுத்து வைப்போம். அதே மாதிரி இன்றைக்கும் எடுத்து வச்சாச்சு. பருப்பை எடுத்து வச்சுட்டு அப்படியே கையோட சாம்பாரும் வச்சு முடிச்சாச்சு. எப்போவுமே நான் சாம்பாரை ஃபஸ்ட்டு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரசம் வைக்கிறது. நான் சமைக்கும்போது சாம்பார் இல்லைனா பிரியாணி கூட நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்பேன். ஆனால் இந்த ரசம் மட்டும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஒரு நாளும் ட்ரை பண்ணது கிடையாது. எப்போவுமே சேம் மெத்தடில் தான் வச்சிட்ருக்கேன் இப்போ வரைக்கும். ரசம் வைக்கிறதுக்குள்ளே கரெக்டாக வாழைக்காயும் வெந்துருச்சு. அதையும் கையோட தாளித்து விட்டாச்சு. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் வேக வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். வாழைக்காயை வேக வைக்கும் போதே உப்பு ஆட் பண்ணதுனால இப்போ எதுவும் போடலை. ஃபைனலாக கொஞ்சம் தேங்காவை மட்டும் துருவி ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா சாப்பாடு வைக்கிறதுக்காக அரிசியுமே ஊற போட்டாச்சு.
ஒரு 8:30 மணி போலெல்லாம் சாப்பாடு வேலையை எல்லாமே முடிச்சாச்சு. சாப்பாடு வைக்கிறது மட்டும்தான் பெண்டிங், மற்ற வேலை எல்லாமே முடிஞ்சுது. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான சமையல் தான் செஞ்சுருந்தோம். ரசம், வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், அப்புறம் பொங்கல் கொஞ்சம் வச்சுருந்தோம். இவ்வளோ தான் இன்றைக்கி பண்ணது. அப்பளம் போடுற வேலை மட்டும் இருக்குது. அதை வந்து விரதம் விடும்போது போட்டுக்கலாம். இப்போவே போட்டு வச்சு அதை நமத்து போயிருன்றதுக்காக போடல அப்போதைக்கு. இன்றைக்கி விசேஷ நாள்ன்றதுனால கஸ்டமர் கொஞ்சம் கடைக்கு வருவாங்கன்ட்டு சாப்பாடு மட்டும் வடிக்க சொல்லிவிட்டு நான் கடைக்கு கிளம்பிட்டேன். காலையில் 6 மணிக்கு தான் கடை கூட்டி விட்டது. இன்றைக்கி மழை பெய்யறதுனால குப்பை அதிகமாகவே வந்துருச்சு. மறுபடியும் கடைக்கு போனதும் அகெயின் ஒரு தடவை கூட்டி விட்டாச்சு. கோவிலுக்கு போயிட்டு குட்டி தம்பிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டதுக்கு அப்புறமா தான் வீட்டில் விரதம் விட்டோம். விரதம் விடுறதுக்கு ஒரு 12 மணி பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அம்மா வீட்டுக்கு கிளம்பணுமே. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் தலைமலை. அந்த மலைக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். இங்கே ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து பார்த்தாலும் அந்த மலை தெரியும், அம்மா வீட்டிலேருந்து பார்த்தாலுமே அந்த மலை தெரியும். ஆனால் அந்த மலை வந்து அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக விரதம் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வரும்போதே கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் வந்ததுக்கப்புறம் விரதம் விடுறோம் அப்படின்ட்டு. நாங்கள் தான் இப்போ தான் சாப்பிட்டோம், வந்த உடனே சாப்பிட முடியாது, நீங்கள் விரதம் விடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அம்மா இன்றைக்கி விரதத்துக்கு பொங்கல் தான் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் தான் இங்கே பொங்கல் வைக்கிறாங்க, பாயாசம் வைக்க சொல்லியிருந்தேன். அதனாலேயே அம்மா பாயாசம் வச்சுருந்தாங்க. போனதும் பாயாசமும் பஜ்ஜியும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தலைமலைக்கு போகலான்ட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். ஊர்லேருந்து தலைமலைக்கு போகிறதுக்காக மாமா பையனுமே வந்திருக்கா, அதனால் எல்லாருமே சேர்ந்து கிளம்பிட்டோம். இது வரைக்கும் ஒரு 5 டைம் மலைக்கு போயிட்டு வந்திருக்கோம். இந்த டைம் நம்மளால் ஏற முடியுமோ என்னன்னு தெரியலட்டு அடிவாரத்துக்கு மட்டுமே போயிட்டு வரலான்றதுக்காக தான் ஈவினிங் போல் கோவிலுக்கு போயிருந்தோம். மலையெல்லாம் ஏறிட்டு வரணும்னா ஈவினிங் போனாலாம் ஏற முடியாது, அதுக்கு காலையிலேயே போயிருந்திருக்கணும். ஒரு 7 மணி போல் ஏற ஆரம்பிச்சோம்னா போயிட்டு வரதுக்கு ஒரு 4 மணி பக்கம் ஆகிடும். சின்ன வயசுலேயே மலையெல்லாம் ஏறிட்டு வரணும்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். காலெல்லாம் அந்த வலி வலிக்கும். மலையெல்லாம் ஏறுறப்போ ஒரு 10 தடவைக்கு மேலே உட்காந்து தான் ஏறுவோம். ஏன்னா அந்த வலி வலிக்கும் கால்லாம். ரிட்டன் வரும்போது பள்ளமாக இருக்குமா, நடந்தெல்லாம் வர முடியாது, அப்படியே ஓடுற மாதிரி தான் இருக்கும். கால்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிரும். வீட்டுக்கு போயிட்டு ஃபுல் டே ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தான் கொஞ்சம் வலியெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். எப்போவுமே அடிவாரத்தில் இருக்க கோவிலுக்குலாம் அதிகமாக போக மாட்டோம். மலைக்கு போயிட்டு வரதோடு சரி, எப்படா வீட்டுக்கு போவோன்ட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம். இந்த டைம் மலைக்கு போகாததுனால அடிவாரத்திலேயே சாமி கும்பிட்டுலான்ட்டு தான் தேங்காய் பழம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமியும் கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போகும்போதெல்லாம் ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒருவேளை மார்னிங் மழை பெஞ்சதுனால ஈவினிங் போல் நிறைய பேர் வந்திருந்தாங்களா, இல்லை எப்போவுமே இப்போல்லாம் கூட்டம் அதிகம் வராங்களா என்னன்றது தெரியல. சாமிக்கு போயிட்டு படைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வெளியில் வந்து விளக்கு போடுறதுக்கான கொஞ்சம் இடம் வச்சுருந்தாங்க. அங்கே போய் விளக்கு போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி எல்லாருமே வீட்டில் இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு மூவிக்கு போகலான்ட்டு முன்னாடி காந்தாராவுக்கு தான் புக் பண்ணியிருந்தோம். 6:30 ஷோ தான் புக் பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு வந்ததும் காஃபியை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே உடனே கிளம்பிட்டோம். ஈவினிங் டைமில் கொஞ்சம் டிராஃபிக் இருந்தாலும் இருக்குன்ட்டு கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம். மூவி போகிறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால ஜூஸ் குடிக்கலான்ட்டு சித்ரா காஃபி ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். மூவி பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது ஒரு 10 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அந்த டைமில் ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எப்படா வீட்டுக்கு போவோம்னு தான் இருந்துச்சு. ரோட்டு கடை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்படி டக்குன்னு சாப்பிட்டு போயிடலான்ட்டு பார்த்தோம். ஒரு கடை இருந்துச்சு.
அங்கே போயிட்டு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அம்மா வீட்டில் எப்போவுமே புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் விரதம் விட்டதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து நான்வெஜ் தான் எடுப்போம். நேற்று விரதம் விட்டாச்சு, இன்றைக்கி நான்வெஜ் தான் எடுக்க போகிறோம். நானும் ஆனந்த் மட்டும்தான் போகிறதா இருந்துச்சு. எங்கள் மாமா பையன் வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும், நானும் வரேன்னு சொன்னதுனால நாங்கள் 3 பேருமே போயிருந்தோம் நான்வெஜ் எடுக்கிறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் ரைஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்ததுனால பக்கத்துலேயே இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கும் போயிருந்தோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 10 மணி பக்கம் ஆயிடுச்சு. நல்ல பசியில் வந்து போனதும் சாப்பிட்ற வேலை தான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் குழிப்பணியாரமும் செஞ்சு குருமா வச்சு அப்புறம் 2 சட்னி வேறு செஞ்சுருந்தாங்க. சட்னியில் கண்டிப்பாக தேங்காய் சட்னி மட்டும்தான் அரைச்சிருந்துருப்பாங்க. ஆனால் என்னோடய பாப்பா வந்து ஹாஸ்டலில் வந்து எப்போ பாரு தேங்காய் சட்னி தான் போடுறாங்க, எனக்கு வெங்காய சட்னி தான் வேணும்னு சொன்னதுனால வெங்காய சட்னி எக்ஸ்ட்ரா அரைச்சிருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே கையோட மதியத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வேலையாக ஃபிஷ்ஷை மேரினேட் பண்ணி அதை ஃப்ரீசரில் வச்சுட்டேன். எப்பவும் போல் அம்மா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு பிராய்லர் வறுவல் செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் பிரியாணி பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளே அம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க. அங்கேயே கட் பண்ண முடியாதுன்ட்டு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வெளியே உட்காந்து நான் கட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட பாப்பா வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. நான் கட் பண்ணுற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே அம்மா குழம்பு வச்சு வறுவல் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அந்த டைமில் காஃபி குடிச்சாதான் நம்மளால் இன்னும் நல்லா வேலை செய்ய முடியும்ன்ட்டு பாப்பா கிட்ட ஒரு காஃபி மட்டும் கேட்டிருந்தேன். நீ எத்தனை டைம் தான் காஃபி குடிப்ப, ஒரு நாளைக்கு இத்தனை காஃபிலாம் குடிக்கவே கூடாதுன்ற மாதிரி என்னோட தங்கச்சி சண்டை போட்டுக்கிட்டே ஒரு காஃபியும் வச்சு கொடுத்துட்டா. நான் இங்கே இருக்கிறப்ப மட்டும்தான் மதியம் காஃபி குடிப்பேன், அங்கெல்லாம் போனால் குடிக்க மாட்டேன்ட்டு சொல்லி நானும் காஃபி வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரியாணிலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே டேஸ்ட்டு கொஞ்சம் சிக்கனும் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் மீன் போடவே ஆரம்பித்தோம். சமைக்கிறதுலேயே கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னா அந்த மீன் போட்டு எடுக்கிறது தான். தும்மல் வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை போட்டு எடுக்கிறதுக்குள்ளே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு போட்டாலுமே அந்த காட்டம்லாம் வெளியே போக மாட்டேங்குது. சுற்றி சுற்றி அப்படியே ரூம்குள்ளேயே தான் வந்துட்டுருக்கும் போல். நான் ஒரு 2 ஈடு போட்டிருப்பேன், மற்றதெல்லாம் தங்கச்சிங்க தான் போட்டு எடுத்திருந்தாங்க. ஒரு வழியாக மீன்லாம் பொரிச்சு முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். இன்றைக்கி பிரியாணியுமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. மற்ற ஐட்டமும் எல்லாமே இன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ஃபுல் கட்டும் கட்டியாச்சு. இதோட இந்த விளாக் முடியுது. உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.